Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்புடன் இருக்கிற நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஓவில் முக்கியமான ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த ஐடி உங்கள் ஐடி ஓப்பன் பண்ணி இந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணணும், உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆயிரும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ ஆனால் இமீடியட்டாக ஓப்பன் பண்ணி இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் டிக் கொடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் கொடுங்க. உங்கள் மொபைல் ஃபோன்களை இயக்குவதற்கான போதுமான அளவும் திறமையும் மற்றும் மின்னஞ்சல் அனுப்புதல் மற்றும் பெறுதல் உலாவுதல், அதாவது ப்ரௌசிங் பண்ணுறதுக்கான உங்களுக்கு அடிப்படை அறிவு உங்களால் இருக்குதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒப்புகிறேன்னு சொல்லி நீங்கள் டிக் அடிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இதுக்கு நான் செலுத்திய தொகை SBO வழங்கும் க்ளவுட் ஸ்டோரேஜ் சேவைக்காக மட்டுமே தவிர வேறு எந்த நோக்கத்துக்கும் அல்ல என்பதை ஒப்புக்கொள்கிறேன். இது மாதிரி நிறையா டாஸ்க் இருக்குது. இந்த டாஸ்க் எல்லாமே நீங்கள் டிக் அடித்து இந்த பாக்ஸ் எல்லாமே டிக் அடித்து எல்லாமே ஃபுல்லாக ரீட் பண்ணி படித்து முடிச்சுட்டு எல்லாம் டிக் அடித்து முடிச்சுட்டு நீங்கள் கீழே சப்மிட் கொடுக்கணும். கொடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு உங்கள் ஐடி வந்து நீங்கள் இதெல்லாம் டேர்ம்ஸ் எல்லாம் ஃபுல்லாக படிக்கணும். படிச்சுட்டு நீங்கள் பார்த்து ஏனோ தானோ டிக் அடிக்காதீங்க. A to Z நல்லா ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு மொத்தம் 15 டிக் இருக்கும். 15 டிக்கும் படித்த உடனே இங்கே கீழே அக்செப்ட் இருக்கும். அக்செப்ட் கொடுத்துடணும். அக்செப்ட் கொடுத்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேஷ்போர்ட் பழையபடி எப்பயும் முன்னால் வந்தாலும் வந்துடும். ஸோ உங்கள் ஐடி எப்பயும் போல் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். கோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னாக்கா கோ டு டேஷ்போர்ட்னு இருக்குது. அந்த ஆப்ஷன் டிக் பண்ணணும். டிக் பண்ண உங்களோட பழைய பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இப்படி ஆயிடுச்சுன்னா மட்டும் தான் உங்கள் ஐடி உங்களுக்கு லைவில் இருக்கும். இல்லைன்னா அவங்க ஐடி SBO திருப்பி லான்ச் ஆகப்போ உங்கள் ஐடி பிளாக் ஆயிரும். அதனால் இதெல்லாம் யார் அவங்க டவுன்லைன் முடிக்கல, இம்மீடியட்டாக ஓப்பன் பண்ணி எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சிடுங்க. ஓகேங்களா? டவுன்லைன் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணி இந்த ஒர்க்கை இமீடியட்டாக முடிக்க சொல்லுங்கள். சரி, இது பண்ணலைனாக்கா இந்த டாஸ்க் முடிக்காதவங்களுக்கு எல்லாருமே ஐடி வந்து பிளாக் ஆயிடணும், ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. நீங்கள் SBOவில் தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியும்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் இமீடியட்டாக அந்த ஒர்க்கை முடிச்சுங்க. மறக்காம நம்ம green rich YouTube channel, green rich plus YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும், செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற SBO போகிற அடுத்தது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.